என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
டிசம்பர் 11வது நாள். இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் 8ஆம் அதிகாரம் முதல் 7 வசனங்கள். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. ரோமர் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ரோமர் 7ஆம் அதிகாரத்தில் பவுல் நியாயப்பிரமாணத்தின் நன்மை தீமைகளை விரிவாக ஆராய்கிறார். அது பழமையான எழுத்து, பரிசுத்தமுள்ளது, நன்மையானது, தேவனுடையது. ஆனால் அது நன்மையை செய் என்று சொன்னாலும் நம்மை நன்மையை செய்ய வைக்கும் ஆற்றல் அதற்கில்லை என்று அதன் ஆற்றாமையை விளக்குகிறார். 8ஆம் அதிகாரத்தில் பவுல் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணத்தை அறிமுகப்படுத்துகிறார். முன்னது பரிசுத்தமுள்ளது என்றாலும் அதற்கு ஜீவன் இல்லை. அத்துடன் அது மரணத்துக்கேதுவானதாய் அமைந்திருந்தது. அது தண்டனைக்கு நம்மை உள்ளாக்கிற்று. மாறாக ஆவியின் பிரமாணம் ஜீவனுடையது, பாவ பிரமாணத்தினின்று விடுதலையாக்குவது, சமாதானம் தருவது, நியாய பிரமாணத்தின் நீதியை நிறைவேற்றியது. எப்படியெனில், குற்றம் செய்யக்கூடாது என்றும் குற்றம் செய்தால் என்ன தண்டனை என்றும் சொல்லி நல்வழிப்படுத்த முயன்ற நியாய பிரமாணத்தால் மனிதனை மாற்றி குற்றமற்ற நீதிமானாக்க முடியவில்லை. கிறிஸ்துவோ மனிதர் செய்யும் குற்றங்களுக்கான தண்டனையை தானே அனுபவித்து விட்டார். குற்றவாளியின் தண்டனை தீர்க்கப்பட்டு விட்ட பின் அவன் எப்படி குற்றவாளியாக இருப்பான்? எந்த மனிதனாலும் குற்றமே செய்யாத நிரபராதியாக வாழ முடியவில்லை. அதை நியாயப்பிரமாணமும் செய்ய முடியவில்லை. ஆனால் பவுல் சொல்லுகிறபடி, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று நம்பி வாழ்ந்தால் பாவமில்லாமல் பரிசுத்தவானாய் வாழவும் முடியும். அப்படி வாழ்கிறவர்கள் ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவர். இப்படி கிறிஸ்து சிலுவையில் பலியானதால் நம் பாவங்களுக்கான தண்டனை தீர்க்கப்படுவதே ஆவியின் பிரமாணமாகும். நாம் நம் விருப்பப்படி மாம்சத்தின்படி நடக்காமல் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்து உணர்த்துகிறபடி வாழ்ந்தால் மட்டுமே அந்த நியாய பிரமாணம் வற்புறுத்துகிற நீதி நம்மிடத்தில் நிறைவேறும்.
ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரிய காரியங்களை பற்றி மட்டுமே சிந்திப்பார்கள், அதன்படியே நடப்பார்கள். அது அவர்களுக்கு சமாதானத்தை அளிப்பதோடு நித்திய ஜீவனையும் அளிக்கும். அப்படியல்லாமல் உலகியலின்படி அவரவர் விருப்பங்களை நிறைவேற்றினால் அவர்கள் தேவனுக்கு பகைஞராவர். ஏனெனில் அவர்கள் முற்றிலுமாய் நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாதவர்கள், கீழ்ப்படிய முடியாதவர்கள். ஆக நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்வதும் அவசியம், அதற்கு கிறிஸ்து தரும் ரட்சிப்பும் அவசியம். நியாயப்பிரமாணம் நித்திய ஜீவன் பெற வழிகாட்டும், கிறிஸ்துவோ நித்திய ஜீவனையே அளிப்பார். நியாயப்பிரமாணம் நித்திய ஜீவன் பெற வழிகாட்டும், கிறிஸ்துவோ நித்திய ஜீவனையே அளிப்பார். ஜெபம். பரமபிதாவே, நான் ஆவியின் பிரமாணத்தை புரிந்து கொண்டு பரிசுத்த ஆவியினால் வழிநடத்தப்பட அருள் புரியும். ஆமேன்.